அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 12/10/2025 புரட்டாசி மாதத்தின் 26ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் சஷ்டி. அடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகா கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய முக்கியமான நாட்கள் வரப்போது. இந்த சஷ்டி நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இந்த சஷ்டி மிக மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த சஷ்டியாக, சூரிய சஷ்டியாக கருதப்படுது. ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த சஷ்டியில நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும், நிச்சயமா தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும், சொந்த வீடு யோகம் உண்டாகும். கஷ்டத்தை தவிர என் வாழ்க்கையில நான் எதையுமே சந்திக்கலைங்க. எப்பவுமே எனக்கு கஷ்டம். நான் பிறந்ததுல இருந்தே நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. என் வீட்லேயும் கஷ்டம், புகுந்த வீட்லேயும் கஷ்டம், என் பிள்ளைங்களாலையும் கஷ்டம், கணவனாலையும் கஷ்டம். இதை மாதிரி மனநிலையில பெண்கள் இருந்தாலும் சரி, என்னால் எங்கள் அப்பா அம்மா கூட இருக்கும் போதும் கஷ்டம், திருமணமான பெண்ணும் கஷ்டம் அப்படிங்கிற ஒரு மனநிலை நீங்கள் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாளில் காலை எழுந்ததும் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சத்ரு சம்ஹார வேல் பரிகார பூஜையில் பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாளை காலை எழுந்ததும் நீங்க குளிக்கிறதா இருந்தா, நான் ஏஞ்சோடனே குளிச்சிருவேன் அப்படிங்கிறவங்க குளிச்சிருங்க. இல்லைங்க எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் முகம் கை கால் கழுவிட்டு செய்யலாமா அப்படின்னா, சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா தாராளம் முகம் கை கால் கழுவிட்டு கூட செய்யலாம். ஒரே ஒரு மிளகு எடுத்துக்கோங்க. அந்த மிளகு உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு முதல்ல மனதார வேண்டிட்டு அதை உங்களுடைய நாக்கின் அடியில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்கந்தாய நமக, ஓம் ஸ்கந்தாய நமக என்னும் மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த மிளகு கால்படாத இடத்துல, உங்க வாயில இருக்கக்கூடிய மிளகை கால்படாத இடத்துல வந்து நீங்க அப்புறப்படுத்தணும். மிளகு வாயில இருக்கும்போது உமிழ்நீர் சுரந்தா தப்பு இல்லையாங்க, உமிழ்நீரை முழுங்கலாமா, இதை மாதிரி டவுட்லாம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். எந்த தவறுமே கிடையாதுங்க. நீங்க அதன் பிறகு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு கை கால் அலம்பிக்கோங்க. இதை நீங்க பூஜையில இருந்து சொல்லலாம், ஹாலில் இருந்து சொல்லலாம், இல்லை படுக்கையில இருந்து சொல்லலாம், இல்லை வீட்டுக்கு வெளியில பால்கனியில் அமர்ந்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்றதுனால உங்களுடைய கஷ்டங்கள் முருகனின் அருளால நிச்சயமா நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.